சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் 8. என்ன ஆவியோ? எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் கடவுளால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள். 1 யோவான் 4:1. எழுப்புதல் காலங்களில் அந்நிய அக்னியும் சேர்ந்தே எரிவதை சபை சரித்திரம் நெடுகவே கண்டிருக்கிறது. ஒவ்வொரு தலைமுறையிலும் உள்ள திருச்சபையானது இவ்வித அக்னியை குறித்து முன்னெச்சரிக்கப்பட வேண்டுமென ஆதி அப்போஸ்தலர் விரும்பியிருந்தனர். இதனால்தான் அவர்கள் தேவ மக்களை வேறொரு இயேசு, வேறொரு சுவிசேஷம் மற்றும் வேறொரு ஆவி ஆகியவை குறித்து எச்சரித்தனர். 2 கொரிந்தியர் 11:4. உண்மை ஊழியரை விட கள்ள தீர்க்கரும் கள்ள போதகரும்தான் அதிகம் போல தோன்றுகிறது. 1 யோவான் 2:18, 4:1, மத்தேயு 7:15 மற்றும் 22, 24:5, 2 கொரிந்தியர் 7:17, பிலிப்பியர் 3:18. மழை, வெள்ளம், காற்று, அலைகள் என கள்ள தீர்க்கதரிசிகளையும் அவர்களது போதனைகளையும் குறிப்பிடும் பதங்கள் துர் உபதேசங்களின் வாரிக்கொண்டு போகும் தன்மையை சித்தரிக்கின்றன. ஏசாயா 59:19, மத்தேயு 7:15 மற்றும் 25, எபேசியர் 4:14. வேறே ஆவிகள் புதிய ஏற்பாட்டு சபையின் அனைத்து வகை ஊழியர் மூலமாகவும் செயல்பட முடியும். எபேசியர் 4:13. கள்ள அப்போஸ்தலர் 2 கொரிந்தியர் 11:13. கள்ள தீர்க்கதரிசிகள் மத்தேயு 7:15. கள்ள சுவிசேஷகர் கலாத்தியர் 1:6-8 வரை. கள்ளமேய்ப்பர் யோவான் 10:12. கள்ள போதகர் 2 பேதுரு 2:1. கவனக்குறைவான விசுவாசிகள் இதனால் விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். இவ்விலகல் படிப்படியாகவும் அறியாமல் நடப்பதாயும் இருக்கும் என்ற கருத்து மூல மொழியிலும் உண்டு. வேறே ஆவிகளால் ஆட்கொள்ளப்பட்ட ஊழியரை அப்போஸ்தலர் அனைவரும் முழு மூச்சாய் எதிர்த்தனர். இவர்களை பவுல் குறிப்பாய் தனது இளம் ஊழியன் தீமோத்தேயுவுக்கு எழுதிய நிருபங்களில் எவ்விதம் அழைக்கிறார் என்று கவனியுங்கள். பொய்யர் 1 தீமோத்தேயு 4:2, இருமாப்புள்ளவர் 6:6 4 கெட்ட சிந்தையுள்ளோர். 6:5 வீண் பேச்சுக்காரர், கள்ளபோதகர். 2 தீமோத்தேயு 2:16 அரிப்பிளவை. 2:17 பிசாசினால் பிடிபட்டிருப்போர். 2:26 எத்தர்கள், மோசம் போக்குகிறவர்கள். 3:13 வீண் பேச்சுக்காரர். தீத்து 1:10 கவிழ்த்து போடுகிறவர்கள். 1:11 வேத புரட்டர். 3:10 தீமோத்தேயுவுக்கு பவுல் எழுதின முதல் ஆலோசனையே வேற்றுமையான உபதேசங்களை எதிர்க்கத்தான். 1 தீமோத்தேயு 1:3 எது தேவனிடமிருந்து வருவது, எது அவரிடமிருந்து வருவது அல்ல என பகுத்தறிய முடியுமா? ஆவியின் மற்ற வரங்களைப் போலவே ஆவிகளை பகுத்தறியும் வரமும் ஒரு சிலருக்கே கொடுக்கப்பட்டாலும் பகுத்தறியும் கலையில் ஒவ்வொரு விசுவாசியும் தேர வேண்டும். எபிரேயர் 5:14 நிசமானதையும் போலியானதையும் பகுத்தறிய ஆண்டவர் நமக்கு குறைந்தது 4 ஏதுக்களை கொடுத்துள்ளார். அவைகளைப் பற்றி அடுத்து வரும் 4 நாட்களும் தியானிப்போம்.
நித்திய சுவிசேடமே நேர்வழியாமே, நிமலனருள் வழிப்போமே. சத்தியமறை பிடிக்கில் வழி தவறோமே, தத்வகுணாகரர் தனை துதிப்போமே.
கீர்த்தனை ஞா. சாமுவேல் ஐயர், தரங்கம்பாடி.